கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாஅத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. நல்லமல்களாய் நாம் செய்யக்கூடிய எல்லா நல நல்லறங்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மிடமிருந்து பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக. மௌத்து வரை இறைவனை நின்று வணங்கக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கும் நமது சந்ததிகளுக்கும் நசீபாக்குவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வந்து தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய மார்க்கம் சார்ந்த ஒரு சந்தேகத்தை கேட்பதற்காக வருவார். வந்து அமர்ந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி பேச ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே அந்த சஹாபியிடத்தில் ரசூலுல்லாஹ் கேட்பார்கள், நல்லறங்கள் நன்மைகள் என்றால் என்ன என்று கேட்பதற்காக வேண்டி நீங்கள் வந்திருக்கிறீர்களா என்று கேட்பார்கள். அதாவது அவருடைய மனசுல எந்த ஒரு எண்ண ஓட்டம் இருக்கிறது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கி வந்தவர் சந்தேகம் கேட்பதற்கு முன்னால் அவர் என்ன கேட்கப் போகிறார் என்பதை ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள். நன்மை என்றால் என்ன என்று தெரிய வேண்டும், அதற்காக வேண்டித்தானே நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அந்த சஹாபி ஆம் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லுகிறார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மை என்றால் என்ன என்கிற ஒரு இலக்கணத்தை மிக தெளிவாக அழகாக சுருக்கமாய் விளக்கமாய் அந்த சஹாபிக்கு சொல்லித் தருகிறார்கள். நன்மையான அமல் எது என்பதை நீ உன்னுடைய மனதில் உன்னுடைய இதயத்தில் கேட்டுக்கொள். எந்த ஒரு வேலையை செய்கிற பொழுது அல்லது எந்த ஒரு கருத்தை பேசுகிற பொழுது எப்பொழுது உன்னுடைய மனம் அமைதி பெறுமோ நிம்மதி பெறுமோ அதுதான் நல்ல அமல். நீங்கள் ஒரு வேலையை செய்கிறீர்கள், ஒரு விஷயத்தை பேசுகிறீர்கள், ஒரு உணவை சாப்பிடுகிறீர்கள், ஏதாவது ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிற பொழுது உங்களுடைய மனதில் உறுத்தலோ அல்லது உங்களுடைய மனசுல ஏதாவது ஒரு நெருடலோ ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் அது நிச்சயமாக இவ்வளவுதான் நீங்கள் விளங்க வேண்டிய விஷயம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகச் சுருக்கமாக சொல்லுவாங்க. நம்ம விளங்குற மாதிரி இதை சொல்லணும்னா எந்த வேலையை செய்யறப்ப மனசுல உறுத்தல் இல்லாம நிம்மதி இருக்குதோ நிச்சயம் அது நல்ல அமல் தான். எந்த வேலையை நீங்கள் செய்கிற பொழுது மனசுல ஏதாவது ஒரு உறுத்தல் வருதோ நிச்சயமாக அதுல கயிறு இருக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உதாரணத்திற்கு பார்க்கிறோம், தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலுக்காக வேண்டி பள்ளிவாசலுக்குள்ளால் வருகிறோம். தக்பீர் கட்டி தொழுகிற பொழுதோ தொழுகையை எதிர்பார்த்து காத்திருக்கிற பொழுதோ மனதில் ஒரு விதமான நிம்மதியும் அமைதியும் ஏற்படுகிறது. தொழுகைக்கு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வருகிறோம், சுன்னத்தான தொழுகைகளை தொழுது விடுகிறோம். தொழுகைக்காக வேண்டி காத்திருக்கிற பொழுது உலகத்தினுடைய பாரங்கள், உலகத்தினுடைய அந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி தொழுகைக்காக காத்திருக்கிற பொழுது மனதில் ஒரு விதமான நிம்மதியை அல்லாஹ் தருகிறான். தொழுகை நல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றான். அதே போல ஏதாவது சந்தேகத்திற்கிடமான ஒரு இடத்தில் சாப்பிடுவதற்காக வேண்டி ஏதாவது அழைக்கப்படுகிற பொழுது மனசுல ஏதாவது உறுத்தல் ஏற்படுதுன்னு சொல்லி சொன்னால் அந்த இடத்தில் அந்த உணவை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். உணவு மட்டுமல்ல, பழக்க வழக்கத்திலிருந்து, சொல்லிலிருந்து, செயலிலிருந்து எந்த வேலையை செய்யும் பொழுதும் மனசுல இது சரியாக இருக்குமோ என்கிற சிந்தனை வந்துவிட்டாலே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் அதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். யாராவது ஒருவர் விருந்திற்காக வேண்டி அழைக்கிறார். விருந்துக்கு அழைக்கிற பொழுது இவருடைய வியாபாரம் சரியா இருக்குமா, போய் சாப்பிட்டால் நல்லா இருக்குமா, அல்லது வந்து இவர்கிட்ட ஏதாவது வியாபாரத்தில் சரி இருக்காதோ, ஏதாவது வட்டியான வரவு செலவு இருக்குமோ என்கிற சந்தேகம் மனதில் வந்துவிட்டாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் அதை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். ஒருவர் நம்மிடத்தில் ஒரு கருத்தை கேட்கிறார், இதை சொல்லுவது சரியாக இருக்குமா இருக்காதா என்று மனதில் ஒரு உறுத்தல் வந்துவிட்டால் அதை விட்டு விடுங்கள். ஒரு வியாபாரம் நாம் செய்வதற்காக வேண்டி செல்லுகிறோம், அந்த வியாபாரத்தை ஆரம்பிக்கலாமா, இதை ஆரம்பிக்கலாமா, அதை செய்யலாமா, இதை செய்யலாமா என்று ஒரு உறுத்தல் வருகிற பொழுது இந்த வியாபாரத்தை செய்யலாம் என்று நாம் தேர்ந்தெடுக்கிறோம். ஆலோசனைக்காக வேண்டி வந்து ஒருவர் சொல்லுகிற பொழுது இந்த வியாபாரத்துல மார்க்கத்திற்கு புறம்பான ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது என்று யாராவது சொல்லுகிற பொழுது மனதில் ஒரு உறுத்தல் வந்தால் அந்த வியாபாரத்தை விட்டுவிடுங்கள். குடும்ப பழக்க வழக்கத்திலிருந்து, பேச்சிலிருந்து எல்லா இடத்திலேயுமே சந்த வெளிரங்கமாக சரி தவறு என்று தெரியாமல் குழப்பமான ஒரு இடத்திற்கு வருகிற பொழுது மனசுல நெருடல் வந்தா விட்டுறணும். இப்ப என்னுடைய மனசில் எந்த விதமான குழப்பமும் இல்லை என்பதற்காக வேண்டி சந்தோஷமாக நிம்மதியாக ஒருவர் மது அருந்த சென்றால் ஹதீஸின் அடிப்படையில கூடுமா என்று கேட்டால் நிச்சயம் கூடாது. என்ன காரணம்? வெளிரங்கத்திலேயே அது ஹராம் என்பது மார்க்கத்தில் தெளிவாக்கப்பட்டு விட்டது. நாம் எது தவறு என்கிற விஷயத்தில மனம் நிம்மதி பெறுதா இல்லையா என்பதை பற்றி பேசவில்லை. மாறாக ஒரு இடத்தில் நமக்கு ஒரு சந்தேகம் வருகிறது, அது விஷயத்துல குழப்பம் இருந்தால் அந்த சந்தேகத்தை நீங்கள் விட்டுவிடுங்கள் என்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஃபதஹ் மக்காவிற்கு பின்னால், மக்கா வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பின்னால் மக்காவில் வாழக்கூடிய ஒரு சஹாபி குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். குழந்தைகள் எல்லாம் இருக்கிறது, கணவன் மனைவியாக காலங்காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று ஒரு வயதான ஒரு பெண்மணி அந்த சஹாபியிடத்தில் வருகிறார். தெளிவான சஹீஹான ஹதீசுகளில் அந்த வரலாறு பதிவு செய்யப்படுகிறது. அந்த சஹாபியிடத்தில் வந்த அந்த பெண்மணி என்ன சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னால், நீயும் உனது மனைவியும் என்னிடத்தில் ஒரே நேரத்தில் பாலருந்தி இருக்கிறீர்கள், இதன் அடிப்படையில் ரெண்டு பேரும் சகோதர சகோதரிகளாக இருக்கிறீர்கள், உடன் பிறந்தவர்களைப் போல. அதாவது பாலருந்தக்கூடிய அந்த காலகட்டத்தில் ரெண்டு பேரும் என்கிட்ட ஒன்னா இருந்ததுனால நீங்கள் அண்ணன் தங்கை உறவாகிறது, நீங்கள் எப்படி திருமணம் முடிக்க முடியும் என்று அந்த பெண்மணி கேட்கிறார். கேட்டதற்கு எந்த விதமான ஆதாரங்களும் அவர்களிடத்தில் இல்லை. ஆனால் மனசில் ஒரு குழப்பம் அந்த சஹாபிக்கு வந்து விட்டது. ரசூலுல்லாஹ் இந்த விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக மக்காவிலிருந்து மதீனாவிற்கு அந்த சஹாபி வருகிறார். வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், ஒரு பெண்மணி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லுகிறார், ஆனால் இதுக்கு முன்னாடி நாங்கள் அது சம்பந்தமான எந்த விதமான முகாந்திரமும் எங்கள்கிட்ட இல்லை, எங்களுடைய குடும்பத்தார்களும் எங்களுக்கு சொல்லவில்லை, அந்த பெண்மணியும் இதற்கு முன்னால் சொல்லல, திடீர்னு வந்து இப்படி ஒரு விஷயத்தை சொல்றாங்க, நாங்கள் என்ன செய்யட்டும் என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றை வரியில் சொல்லுகிறார்கள், பேச்சு வந்துவிட்டது, இதற்கு மேல் எப்படி சாத்தியமாகும் என்று சொல்லுகிறான். இதை அரபியில பேச்சு இப்படி ஒரு விஷயம் வந்துவிட்டது, நீங்களும் உங்களுடைய மனைவியும் சகோதரர்கள் என்கிற சகோதர சகோதரிகள் என்கிற பேச்சு வந்துவிட்டது, இதற்கு மேல் நாம் வாழ்வது என்பது பேணுதலாக மன நிம்மதியாக இருக்காது என்று சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சை கேட்டு அவர்கள் இருவரும் விவாகரத்து செய்து கொண்டார்கள் என்பது ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. இந்த நடைமுறையை நாம் பின்பற்றுகிற பொழுது எதை உன் மனசுல எப்பொழுது நமக்கு உறுத்தல் வருகிறதோ அப்பொழுது ஒரு காரியத்தை விட்டும் விலகிக் கொள்ளுதல் என்பது பேணுதலின் உச்சபட்ச நிலைமை என்று இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள். ஹலால் என்பது ஒரு புறம் இருக்கும், ஹராம் என்பது ஒரு புறம் இருக்கும். இது இரண்டுக்கும் மேலே ஒரு அந்தஸ்து இருக்கிறது, அதுதான் வர என்று சொல்லுவார்கள். வரனா பேணுதல்னு சொல்லுவாங்க. பேணுதலான ஒரு விஷயம், அதாவது ஒரு விஷயத்தை செய்வது மார்க்கம் ஹலால் என்று சொல்லியிருந்தாலும் கூட பேணுதலுக்காக வேண்டி அதை விட்டும் ஒதுங்கிக் கொள்ளுவதை மார்க்கம் பேணுதலின் உச்சம், நல்ல ஒரு பழக்க வழக்கம் என்று நமக்கு சொல்லித் தருகிறது. ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு நாள் கடுமையான பசியில் இருப்பார்கள். அந்த பசியினுடைய நேரத்துல அவருடைய அடிமை ஒரு குவளையில் பாலை கொண்டு வந்து கொடுப்பார். அந்த பாலை வாங்கி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அது எங்கிருந்து வந்துச்சு, எப்படி இந்த பாலை நீ கொண்டு வந்தாய், சரியான முறையில் சம்பாதித்தது தானா என்பதையெல்லாம் கேட்காம அவங்க பாட்டுக்கு பசியில டக்குன்னு எடுத்து முழுமையாக குடித்து விடுவார்கள். குடித்ததற்கு பின்னால் அந்த அடிமை இடத்துல கேட்பாங்க, நான் உங்கள்கிட்ட என்ன விஷயம்னு கேட்காம குடிச்சிட்டேனே, இந்த பால் எப்படி வந்ததுன்னு கேட்கிற பொழுது அந்த அடிமை சொல்லுவார், நான் ஈமானுக்கு ஈமான் கொள்வதற்கு முன்னால், இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் காபிரான காபிராக இருக்கிற பொழுது ஒருவருக்கு நான் மந்திரித்து விட்டேன், ஓதி பார்க்கல மந்திரித்து விட்டேன், கடவுள்களுடைய சிலையினுடைய பெயரை சொல்லி மந்திரித்து விடுகிற பொழுது அவர்களுக்கு அது நிவாரணத்தை கொடுத்து விட்டது. இப்ப நான் யதார்த்தமாக போகிற பொழுது அவர்கள் எதிரில் வந்தார்கள், முன்னாடி எனக்கு நீங்க ஓதி பார்த்தீங்க, எனக்கு மந்திரிச்சு விட்டீங்க, அந்த நேரத்துல எனக்கு உடல்நிலை சரியா இருக்குன்னு சொல்லி அவர்கள் ஒரு குவளையில் பாலை கொடுத்தார்கள். அந்த பால் தான் இது என்று ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்ன பொழுது அவர்கள் தன்னுடைய கையை வாய்க்குள்ளால் விட்டு முழுமையாக அதை வெளியே வாந்தி எடுத்து விட்டார்கள் என்று ஹதீசுகளில் செய்திகள் பதிவு செய்யப்படுகிறது. என்ன காரணம்னா, ஹராம் என்றோ ஹலால் என்றோ சொல்லாமல் சந்தேகத்திற்கிடமான ஒரு விஷயம் நம்முடைய வயிற்றுக்குள்ள போயிடக்கூடாது என்பதில் சஹாபாக்கள் தெளிவாக இருந்தார்கள். போர்க்களத்தில் கிடைக்கக்கூடிய கனிமத்துக்களை பங்கு வைக்கிற பொழுது கூட ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மக்களுக்கு எவ்வளவு கொடுக்கிறார்களோ அதில் பாதியை தான் தன்னுடைய மகனுக்கு கொடுப்பார்கள். என்ன காரணம்னா, அதிகாரத்தை பயன்படுத்தி இவர்கள் தன்னுடைய சொந்த விஷயத்தில் லாபம் அடைந்து கொண்டார்கள் என்று மக்கள் சொல்லிவிடக் கூடாது என்பதிலே உமர் ரலியல்லாஹு கவனமாக இருந்தார்கள். மேலே சொன்ன ஹதீசுகளும் வரலாறுகளும் நமக்கு அழுத்தமாய் சொல்லுகிற செய்தி, ஹலால் ஹராமை தாண்டி நாம் ஒரு பேணுதலான வாழ்க்கையை மையமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த பேணுதலுக்கான அடிப்படை என்னன்னு சொன்னா, சந்தேகத்திற்கிடமான பொதுவான ஒரு வேலையை செய்கிற பொழுது அங்கே மனம் நிம்மதி பெற்றால் அது நல்ல அமல், அதை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். ஒரு வேலையை செய்கிற பொழுது, ஒரு விஷயத்தை பேசுகிற பொழுது, ஒரு செயல்பாட்டை செய்கிற பொழுது மனசுல ஏதாவது ஒரு இடத்தில் உறுத்தல் வந்து விட்டால் அதை நாம் முழுமையாக விட்டுவிட வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு ஹதீஸோடு நிறைவு செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நன்மை ஒரு மனிதன் நல்ல ஒரு முழுமையான முஃமினாக வேண்டும் என்று சொன்னால் பரவாயில்லை செய்து கொள்ளலாம் என்று எங்கே சொல்லப்படுகிறதோ அதை கூட விட்டுவிட வேண்டும்னு சொன்னாங்க. நேரடியாகவே லாபஸ்ன்னு சொல்லுவாங்க அரபியில. லாபஸ்னா பரவாயில்ல, இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்லை பாருங்கள் என்று ஒரு மனிதனிடத்தில் ஒரு செய்தியை சொல்லப்பட்டால் அதையும் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இது முழுக்க முழுக்க சரி, நீங்கள் செய்யுங்கள்னு சொன்னால் மட்டுமே செய்ய வேண்டுமே தவிர ஒரு இடத்தில் பரவாயில்லை என்று சொல்லப்பட்டால் அதையும் ஒருவர் விட்டுவிட வேண்டும். விட்டால் அவருடைய ஈமான் பரிபூர்ணமாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வாழும் காலகட்டங்களில் நல்ல அமல்களாய் மார்க்கத்தால் எவையெல்லாம் காட்டித்தரப்பட்டிருக்கிறதோ அவற்றை மன ஓர்மையோடு எடுத்துச் செய்கிற நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.